அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபிலிம் ரிவ்யூ. எந்த படத்தை பற்றி அப்படின்னா சாம் த பிரேவ். ஸோ இது வந்து ஒரு மிலிட்ரி ஃபிலிம், ஒரு பயோகிராஃபி. SamManekshawஅப்படின்ற ஒரு ஃபீல்டு மார்ஷலோடைய பயோகிராஃபி. நம்ம இந்தியன் ஆர்மியிலிருந்து ரிட்டையர் ஆன ஒரு ஃபீல்டு மார்ஷல் அவர். ஏன் வந்து அவரை வாழ்க்கையை வந்து ஒரு பயோகிராஃபியை எடுத்திருக்காங்க அப்படின்னா வந்து இந்தியாவில் வந்து நியமிக்கப்பட்ட முதல் 5 ஸ்டார் ரேங்க் ஜென்ரல் அப்படின்னா வந்து அது SamManekshawதான். அஃப்கோர்ஸ் இன்னொருத்தர் இருந்தார், fieldmarshal Cariappa அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் நியமிக்கப்பட்ட முதல் ஃபீல்டு மார்ஷல். ஸோ அப்படி என்ன வந்து அது ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா அந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ இருக்க கரண்ட் ஜென்ரேஷன் ஆஃப் யூத் வந்து கண்டிப்பாக வந்து அவரை பற்றி தெரிஞ்சிருக்க மிக மிக வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அஃப்கோர்ஸ் ஒரு சில டிஃபென்ஸ் அஸ்பிரன்ஸ் வந்து அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். பட் அதை தவிர்த்து ஒரு சாமானியனாக வந்து நிறைய பேருக்கு வந்து அவரை பற்றி தெரிஞ்சிருக்காது. கண்டிப்பாக வந்து ஒரு தெரியக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னு தான் ஒன்று சொல்லணும். ஒரு legendary character in the field of defence அப்படின்னா வந்து அது SamManekshawஅப்படின்னா. ஸோ இந்தியன் ஆர்மியில் இருக்கவங்களா இருக்கட்டும், டிஃபென்ஸில் இருக்கவங்களா இருக்கட்டும், இவரை வந்து ஒரு காட்ஃபாதர் ஸ்டேச்சரில் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இவர் வந்து first batch of Indian military academy. So Indian military academy ஆரம்பிக்கப்பட்டு ஃபர்ஸ்ட் பேட்ச் ஆஃபீஸர்ஸில் வந்து SamManekshawவந்து இருந்தார். அப்போ வந்து பிரிட்டிஷ் ஆஃபீஸர்ஸ்க்கு கீழே ட்ரைனிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்டெப்பில் வந்து அவர் என்ன பண்ணியிருந்தார்னா செகண்ட் லெஃப்டினண்ட்டாக வந்து போய் அப்புறம் பர்மாவில் வந்து வேர்ல்டு வார் 2 நடந்துச்சு. ஸோ அதுக்கு இந்தியன் ஆர்மியில் இங்கேருந்து வந்து அமுச்சு வச்சாங்க. ஸோ அதுதான் வந்து SamManekshawபார்ட்டிசிபேட் பண்ண ஃபர்ஸ்ட் வார். ஸோ அதில் வந்து பிரேவாக வந்து ஃப்ரம் the front lead பண்ணி 9 குண்டுக வந்து அவர் லங்ஸு, அப்புறம் வந்து வயிற்று பகுதி, இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு பார்ட் ஆஃப் the பாடியில் வந்து 9 குண்டு வாங்கி சர்வைவ் பண்ணி மிலிட்ரி கிராஸ் வந்து அவருக்கு வந்து கொடுத்தாங்க, பிரேவரி கமெண்டேஷன் பண்ணி. ஸோ அதுக்கப்புறம் வந்து 1947 இந்தியா பாகிஸ்தான் பார்ட்டிஷனுக்கு அப்புறம் வந்து அவருக்கு வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. நீங்கள் வந்து பாகிஸ்தான் ஆர்மிக்கு வந்துடுறீங்களா, பாகிஸ்தான் ஆர்மியில் வந்தீங்கன்னா நான் உங்களை ஜென்ரல் ஆக்கிடுறோம் அப்படின்ட்டு அவருக்கு ஒரு ஓப்பனாக வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. பட் வந்து அதை வந்து அவர் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அவர் வந்து என்னுடைய ஹார்ட், நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே வந்து இந்தியா தான். So I belong to Indian army and I belong to India, my service is for India அப்படின்னு வந்து அவர் வந்து தன்னுடைய நாட்டுக்கான தேசப்பற்றை வந்து அப்போ நிரூபித்தார். அவர் கூட இருந்த ஃப்ரெண்டு, மிலிட்ரி அகாடமியில் இருந்த ஃப்ரெண்ட் வந்து பாகிஸ்தான் போய் அப்புறம் அங்கே வந்து அவர் ஆர்மி சீஃப் ஆகி அப்புறம் லேட்டராக பிரசிடெண்ட்டாக வந்து ஆனார். ஸோ அதுக்கப்புறம் வந்து 1947 பார்ட்டிஷன் டைமில் வந்து ஒரு சின்ன சண்டை மாதிரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்துச்சு காஷ்மீர் விஷயத்தில். ஏன்னா எப்போவுமே வந்து பிரிட்டிஷ் வந்து ஒரு நாட்டை ஆண்டுட்டு போகிறாங்க அப்படின்னா வந்து அவங்க ஒழுங்காக வந்து எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்டு போக மாட்டாங்க. ஏதாச்சும் ஒன்றத்தை மிச்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ரெண்டு நாட்டுக்கும் பக்கத்து நாட்டுக்கும் ஏதாச்சும் ஒரு சண்டை இருக்கிற மாதிரி தான் வச்சுட்டு போவாங்க. இது வந்து அவங்களுடைய ட்ரெடிஷன்ஸ். ஸோ அந்த மாதிரி வந்து காஷ்மீரை வந்து கிங்கோட டெசிஷனுக்கு விட்டுட்டு அவங்க பாட்டு கிளம்பிட்டாங்க பிரிட்டிஷு. ஸோ பாகிஸ்தான் ஆளுங்க அங்கேருந்து வந்து அதுக்கப்புறம் வந்து இங்கே நேரு அவங்களாம் வந்து முடிவு பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்து அதுக்கப்புறம் வந்து சாம் மானேக்ஷாவை வந்து அமுச்சு ஒரு கான்வாயோடு அமுச்சு அதுக்கப்புறம் வந்து லேட்டராக வந்து காஷ்மீரை வந்து அனெக்ஸ் பண்ணாங்க. ஸோ அங்கே வந்து நம்ம இந்தியன் ஆர்மியோடைய பிரேவரியை உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ப்ரொமோஷன் ஆகிட்டே இருக்குது. ஸோ ஃபைனலாக வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து அவருக்கு வந்து ஒரு வார் வந்து அவரை வந்து கம்ப்ளீட்டாக வந்து அவர் கீழே நடக்கிற மாதிரி வருது. அது எந்த வார் அப்படின்னா 1971 நடந்த இந்தியா பாகிஸ்தான் வார். அப்படின்னா பங்களாதேஷ் லிபரேஷனுக்காக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த வார். ஸோ பங்களாதேஷ் வந்து ஈஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வாரை வந்து லீட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி வந்து வந்துச்சு under the prime minister leadership of Indira Gandhi. So Vicky Kaushal வந்து இந்த படத்தில் பார்த்தோம் அப்படின்னா வந்து லிட்ரலாக வந்து சாம் மானேக்ஷாவுடைய பாடி லாங்குவேஜ் எல்லாத்தையுமே வந்து அவர் அப்படியே வந்து மிரர் பண்ணியிருக்காரு. அவருடைய ஹைட்டுக்கும் அஃப்கோர்ஸ் சாம் மானேக்ஷாவை விட அவர் வந்து டாலுன்னு தான் சொல்லணும். 6'2" 6'3" இருப்பார். பட் இருந்தாலுமே வந்து மேக்ஸிமம் வந்து அவர் ட்ரை பண்ணி வந்து இது பண்ணியிருக்காரு. வேறு எந்த ஆக்டரும் வந்து சீனியர் ஆக்டர்ஸாக இருந்தால் கூட இந்த அளவுக்கு வந்து அவரை இமிடேட் பண்ண முடிஞ்சிருக்குன்னா அது ரொம்ப கடினமான காரியம். vickykaushal வந்து இதுக்கு முன்னாடி வந்து உரி தி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் ஆஃபீஸராக வந்து நடிச்சிருந்தார். பட் அஃப்கோர்ஸ் அது வந்து இப்போது இருக்கிற ஆஃபீஸர்ஸ் வந்து இமிடேட் பண்ணுறது. பட் வேறு SamManekshaww வந்து இப்போ உயிரோடு இல்லை. அவர் ப்ரீவியஸாக அவர் இருந்த வீடியோஸ் அதோட மேனரிசம்ஸ் வச்சு கேப்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே vickykaushal வந்து கம்ப்ளீட்டாக இந்த படத்தை வந்து கேரி பண்ணிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் விக்கி கௌஷலோடைய ஒய்ஃபாக நடித்த சானியா மல்ஹோத்ரா, ஸோ அவங்களுமே வந்து நல்லா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்திரா காந்தி கேரக்டர் பெர்ஃபார்ம் பண்ண ஃபாத்திமா சானா ஷேக், ஸோ இவங்களுமே வந்து அவங்க மேக்ஸிமம் ஜஸ்டிஸ் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து இந்திரா காந்தி கேரக்டரை வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கான அந்த இது வந்து கொஞ்சம் லேக் ஆச்சு. அந்த ஸ்டேச்சர், இவங்க வந்து ரொம்ப யங்காக இருந்தாங்க. ஸோ இந்திரா காந்தி வந்து லிட்ரலாக வந்து ஒரு ஃபியர்ஃபுல் ப்ரைம் மினிஸ்டராக இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு லெஜெண்ட்ரி கேரக்டருக்கு ஜஸ்டிஸ் பண்ணுறதுல கொஞ்சம் அவங்க வந்து டிவைட் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ மேபி காஸ்டிங்கில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்திருக்கலாம். பட் இருந்தாலுமே வந்து அந்த ஓவரால் ஃபிலிமாக பார்க்குறப்ப வந்து அதெல்லாம் வந்து தெரியல. So hats off to Vicky Kaushal. Vicky கௌஷலோடைய performance வந்து உண்மையிலேயே வந்து கமாண்டிங்காக இருந்துச்சு இதில். ஸோ இதில் வந்து அவங்க கவர் பண்ணியிருக்கிறது வந்து Sam Manekshaw வந்து ஃபீல்டு மார்ஷல் ஆகி அப்புறம் அவர் வந்து எப்படி ரிட்டையர் ஆகிறாரு. ஸோ அவருடைய சர்வீஸை மட்டும்தான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. So it is a tribute to field marshal Sam Manekshaw. So இங்கே வந்து 1962 இந்தியா சைனா வாரில் வரப்போ என்ன நடந்துச்சு, ஸோ அதெல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் Sam Manekshaw அவர் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து ப்ரொமோட் ஆகி மேலே வரல, அவருக்குமே வந்து பாலிடிக்ஸு அதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணி தான் அவர் வந்து வந்தார். ஸோ அதெல்லாம் வந்து படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இது லிட்டரலாக வந்து ஒரு லைஃப் லெசன் மாதிரி பட்டிங் டிஃபென்ஸ் ஆஸ்பிரன்ஸ்க்கு. ஸோ கண்டிப்பாக வந்து யூத் வந்து எத்தனையோ படங்கள் பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு பிக்சர் வந்து பார்த்தா வந்து அவங்க லைஃப்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி டிஃபென்ஸ் ஆஸ்பிரன்ஸ் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா வந்து இப்படி ஒரு ஆஃபீஸர் வந்து நம்ம இந்தியன் ஆர்மியில் இருந்து வாழ்ந்து மறைஞ்சிருக்கார் அப்படின்னு பார்க்குறப்போ வந்து உண்மையிலேயே வந்து ஆர்மியில் ஜாயின் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஆர்மிக்கு அஸ்பயர் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து ஒரு இன்னொரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ 1971 வாரில் வந்து Sam Manekshaw வந்து அவருடைய லீடர்ஷிப் ஸ்கில்ஸை வந்து நிறைய இடத்துல வந்து போர்ட்ரே பண்ணியிருப்பார். ஸோ இப்போ Sam Manekshaw வந்து ஒரு டாஸ்க் அசைன் பண்ணுறாங்க அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, அதை கிரவுண்டில் போய் என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது, யார் வந்து அதை கரெக்டாக லீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஃபுல் மேப் அண்ட் பிளானை வந்து அவர் போட்டு கொடுத்துருவார். ஸோ ஜஸ்ட்டு வந்து அங்கே ஃபீல்டில் போய் அவங்க சொல்கிறத பண்ணால் போதும், கண்டிப்பாக வந்து விக்ட்ரி வந்து அவங்களோட தான் இருக்கும். ஸோ இதே மாதிரி வரப்போ வந்து 1971 வாரில் வந்து இந்திரா காந்தி வந்து இப்போ வாருக்கு போகலான்னு சொன்னப்போ வந்து அவர் சொன்னது, இப்போ எங்கள் சோல்ஜர்ஸ் வந்து ப்ரிப்பேர்டாக இல்லை, பட் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் ப்ரிப்பேர்ட் ஆக்கிக்கிறேன் அப்படின்ட்டு கொஞ்சம் டைம் எடுத்து அவர் வந்து வித்தின் 2 to 3 மந்த்ஸில் வந்து ஃபுல்லான ப்ரிப்பேர்ட் ஆகி கரெக்டாக வந்து அவர் சொன்ன டைமில் வந்து வார் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இது எல்லாமே வந்து படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு வார் பயோகிராஃபி அப்படின்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த படத்தை வந்து நம்ம சொல்லலாம். ஸோ டிஃபென்ஸ் ஆஸ்பிரண்ட்ஸ், அதுக்கப்புறம் யாராக வேணாலும் இருக்கட்டும், சாமானிய மக்களுக்குமே வந்து இப்படி ஒரு ஆஃபீஸர் பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து இந்த படத்தை பார்த்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு டிஃபென்ஸ் ஆஸ்பிரண்ட்ஸுமே வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து பார்த்தே ஆகணும். இந்த மாதிரி ஒரு ஜெம் பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து இந்த படத்தை பார்த்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு டிஃபென்ஸ் ஆஸ்பிரண்ட்ஸுமே வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து பார்த்தே ஆகணும். இந்த மாதிரி ஒரு ஜெம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் டைரக்டட் மூவியை வந்து கம்ப்ளீட்டாக வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ இன்னும் தியேட்டர்ஸில் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக போய் பார்ப்போம். ஸோ நீங்களும் வந்து படத்தை பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ், உங்களுடைய ரிவ்யூஸை வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நன்றி.